தமிழ்நாட்டில் உள்ள நாற்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளில் மார்ச் முப்பத்தி ஒன்று நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு அமலுக்கு வரும் நிலையில் இதற்கு லாரி உரிமையாளர்கள் மட்டுமின்றி பல தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சென்னையில் பரனூர், வானகரம், சூரப்பட்டு ஆகிய மூன்று இடங்களில் உள்ள சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்த்தப்படுகிறது. அதாவது இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் முதல் மூன்று சதவிகிதம் வரை கட்டண உயர்வு அமல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பரனூர் சுங்கச்சாவடியில் கார், ஜீப், வேன் போன்ற இலகுரக மோட்டார் வாகனங்கள் ஒரு முறை செல்ல எழுபத்தி ஐந்து ரூபாய் வசூலிக்கப்படும். ஒரே நாளில் சென்று திரும்புவதற்கு நூற்று பத்து ரூபாய் வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்து, லாரி போன்ற வாகனங்களுக்கு இருநூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாயாகவும் ஒரே நாளில் சென்று திரும்புவதற்கு முன்னூற்று எண்பது ரூபாயாகவும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் வானகரம் சுங்கச்சாவடியில் பேருந்து, லாரி உள்ளிட்டவற்றுக்கு நூற்று நாற்பது ரூபாயிலிருந்து நூற்று எண்பத்தி ஐந்து ரூபாயாகவும் கனரக கட்டுமான வாகனங்களுக்கு இருநூற்று இருபது ரூபாயிலிருந்து இருநூற்று தொண்ணூறு ரூபாயாகவும் கட்டணம் உயர்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து லாரி உரிமையாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளனர்.